Manjal Odai YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 18 தமிழ்நாடு தினம். தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் மாநிலம் உருவானதை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படும் தினம் ஆகும். தமிழ்நாடு 1 நவம்பர் 1956 அன்று மெட்ராஸ் மாநிலம் என்ற பெயரில் உருவாக்கப்பட்டது. 18 ஜூலை 1967 அன்று மதராஸ் மாநிலம் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்டது. 1947 ஆகஸ்ட் 15 அன்று இந்தியா சுதந்திரத்திற்கு பிறகு மெட்ராஸ் பிரசிடென்சி மெட்ராஸ் மாகாணமாக மாறியது. ஜனவரி 26, 1950இல் இந்தியா குடியரசாக மாறியது. இந்திய அரசால் மெட்ராஸ் மாநிலமாக உருவாக்கப்பட்டது. மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் 1956இன் விளைவாக மாநிலத்தின் எல்லைகள் மொழிவாரியாக மறுசீரமைக்கப்பட்டன. தமிழ் பேசும் பகுதியான கன்னியாகுமரி முன்பு திருவிதாங்கூர் கொச்சியின் ஒரு பகுதியாக இருந்த மெட்ராஸ் மாநிலத்துடன் இணைக்கப்பட்டது. 1967இல் சென்னை மாநிலத்தின் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரே குரலில் சங்கரலிங்கனாரின் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தன. அப்போதைய தமிழக முதல்வர் CN Annadurai தலைமையிலான அரசு சென்னை மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என மாற்றக் கோரி சென்னை மாநில சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 18 ஜூலை 1967 அன்று மாநிலம் அதிகாரப்பூர்வமாக மெட்ராஸ் மாநிலத்திலிருந்து தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்டது.